வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
இன்றைய நாள் நமக்காக ஆண்டவரால் அருளப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான நாள். இறைவனுடைய வார்த்தை எப்போதும் நம்மை வழிநடத்தும் ஒளியாக இருக்கட்டும். நம்மை மகிழ்ச்சியிலும் நம்பிக்கையிலும் வாழ வைக்கும் இன்றைய இறைவார்த்தையை கேட்போமாக. Isaiah 65:18. நான் படைப்பனவற்றில் நீங்கள் என்றென்றும் மகிழ்ந்து களி கூறுங்கள். இதோ, நான் எருசலேமை மகிழ்ச்சிக்குரியதாகவும் அதன் மக்களை பூரிப்பவர்களாகவும் படைக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழகாக நினைவூட்டுகிறது, இறைவன் துன்பம், அழுகை, சோகத்தின் இடத்தில் மகிழ்ச்சியை உருவாக்கும் இறைவன் என்று. இவர் எருசலேமை மகிழ்ச்சியின் நகரமாக மாற்றினார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையையும் ஆனந்தத்தின் வழியிலே மாற்ற விரும்புகிறார். நாம் கடந்து வரும் பிரச்சனைகள் நம்மை தாழ்த்துவதற்காக அல்ல, ஆனால் இறைவன் செய்கிற புதிய படைப்பின் பாகமாக நாம் மகிழ்ச்சியில் வாழ அவர் உருவாக்கும் அருளின் வழிமுறைகளாகவே இருக்கின்றன. இன்று நம்மிடம் ஒரு அழைப்பு இருக்கிறது. நம் வாழ்வில், நம் குடும்பத்தில், நம் பணிகளில், எல்லா இடங்களிலும் இறைவன் உருவாக்கும் மகிழ்ச்சியை நம்புங்கள். அதில் வாழ துணிந்து பயணியுங்கள். ஜெபம். இயேசுவே, எங்கள் வாழ்வில் நீங்கள் உருவாக்கும் புதிய மகிழ்ச்சிக்கு நன்றி. நாங்கள் சில சமயங்களில் துன்பம், குழப்பம், இழப்புகள் என்னும் இருளில் தவிக்கின்றோம். ஆனால் இன்று உங்கள் வார்த்தை எங்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் உறுதியையும் அளிக்கின்றது. எங்கள் இதயங்களை மாற்றி எங்களையும் உங்கள் எருசலேமாக உருவாக்கும் அருளை தாருங்கள். எல்லா நாட்களிலும் உங்கள் மகிழ்ச்சியில் வாழக்கூடியவர்களாக எங்களை உருவாக்கும். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவம் இன்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.